மலாய் மொழியில் பாபினா பன்றின்னும் ரூசானா மான்னு அர்த்தம். இவை மெல்லிய மான் போன்ற உடல், நீண்ட கால்கள் மற்றும் மிருதுவான தோல் கொண்டு மற்ற பன்றிகளை விட வித்தியாசமான உடலமைப்பை கொண்டிருக்கு. இதன் காரணமாக இவை அடர்த்தியான காட்டுப்பகுதியில் கூட சுறுசுறுப்பாக செல்ல முடியுது. நாற்கொம்பு பன்றின்னு அழைக்கப்பட்டாலும் உண்மையில் அந்த நாலுமே கொம்புகள் இல்லை. கீழ்த்தாடையில் இருக்கிற ரெண்டுமே சற்று நீளமாக வளர்ந்துருக்கக்கூடிய அவற்றுடைய பற்கள் தான். மற்ற இரண்டை மட்டுமே கொம்புகள்னு சொல்லலாம். ஆண் மான் பன்றிகளுடைய கொம்புகள் மூன்றடி நீளம் வரை வளரக்கூடியது. மேலும் இவை நீளமாகவும் மற்றும் சுழன்று வாழ்நாள் முழுவதும் வளரக்கூடியவை. இந்த கொம்புகள் அவற்றோட தோலை துளைச்சிக்கிட்டு முகத்தை நோக்கி வளைந்து வளரக்கூடியவை. சில நேரங்களில் இந்த கொம்புகள் அதன் மண்டை ஓட்டை உடைச்சிக்கிட்டு வளர்ந்து அதன் உயிருக்கே ஆபத்தாக அமைஞ்சிரும்.